கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் கானான் உங்கள் முயற்சி அல்ல என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகையால் கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டதும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், ஏவியர், எபூசியர் என்பவர்களுடைய தேசத்துக்கு உன்னை வரப்பண்ணும் காலத்தில் நீ இந்த மாதத்திலே இந்த ஆராதனையை செய்வாயாக. உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசமாகிய கானான் தேசம் என்று தேவன் சொல்லுகிறார். ஆகவே கானான் என்பது ஒரு முயற்சி அல்ல, அது ஒரு ஆணை. என் பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தருவேன் என்று வாக்கு பண்ணுவேன் என்றால் அது என் பிள்ளையின் முயற்சியில் வருவதல்ல, அது என்னுடைய முயற்சியில் வருவது. பிள்ளைக்காக முற்றிலும் முயற்சி எடுக்க வேண்டியது நான் தான். காரணம், ஆணையிட்டது நான் தான். முழு பொறுப்பும் என்னுடையது தான். அப்படிதான் கானான் தேசத்தை உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் ஆணையிட்டார் என்றால் அவரே சுதந்திரமாய் தருவார். அப்படியே புதிய ஏற்பாட்டில் கானான் என்பது பரம கானானாம் பரலோகம், நித்திய ஜீவன். இது நீங்கள் உங்கள் முயற்சியில் நுழையும் விஷயம் அல்ல, உங்கள் வெற்றிக்கு கிடைக்கும் பரிசல்ல. அது ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு போய் சேருவோமா என்கிற பயமும் கலக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று இப்படியாய் சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று. உங்களிடம் அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் நிச்சயமாய் அவர் என்னை உருவாக்கி மாற்றி அழைத்து கொண்டு போய் சேர்ப்பார் என்கிற நம்பிக்கையே. இந்த விசுவாசத்தை தான் நாம் காத்து கொள்ள வேண்டும். ஆகையால் தான் பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று. நம் விசுவாசமே ஜெயம், கிரியைகள் அல்ல. கர்த்தர் தாமே இந்த சத்தியவாசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.